ம் ரீல்ஸ் ஒன்று தான் குறைச்சி மவள. இப்போ என்ன பண்ணுவ?
டேய் லூசு.
லல்லா.
இவன் ஏன் வந்தா?
டேய் சந்திரசேகரா, டேய் என்ன இது பிரச்சனையா? காலைல எப்படி இருக்க?
ஏ சி, அதெல்லாம் இல்லடி குந்தாணி, உள்ளவா. இப்போ பாரு நம்ம ஆட்டத்தை.
ஏய் வீடு நல்லா க்ளீனாக இருக்குடா, சுத்தமா.
சரி உட்காரடி. ஆ
சரி, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணுன்னு சொன்னியே, இவங்க தானே அது?
ஆமாடி, இந்த தொல்லையை தான் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
என்ன அப்படி சொல்கிற? க்யூட்டாக தானே இருக்காங்க.
என்ன சொல்கிற, க்யூட்டாக தெரியுறாளா?
ஆ
சரி அதை விடு. என்ன இவ்வளோ தூரம் என்ன பார்க்க?
ஆ அது ஒரு வேலையாக வந்தேன். ஸோ உங்கள் கல்யாணத்துக்கும் வரலையா, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
நானே அந்த கல்யாணத்துக்கு போயிருக்கூடாது. ஆ
அதை நான் சொல்லணும்டா.
ஆமாம், நீ எப்பவுமே இவ்வளோ பெருசாக கம்மல் போட மாட்டியே, ஏன் இவ்வளோ பெருசா?
இப்போல்லாம் ஃபேஷனாக மாட்டேன், அதான்.
ஏ ஏய்
ஆ அப்புறம் லைஃப்லாம் எப்படி போகுது?
அப்புறம் லைஃப்பில் எப்படி போகுது? ஏ
ஏய் ஏ
அட பைத்தியங்களா.
சரி சொல்லு, எப்படி பார்த்துக்கிறாங்க? நல்லா பார்த்துக்கிறாங்களா?
ம் யாரும் உன் அளவுக்கு பார்த்துக்கலடி என்ன.
அடப்பாவி.
கல்யாணம் பண்ணாமல் ஃப்ரெண்ட்ஸோடய இருந்திருக்கலாம் போல. ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத. ஏமா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, குடி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரலாம்ல.
ம் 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 ம்
மண்டை மண்டை ஆட்டாத, போ போ.
அப்புறம்
இது ஒன்று சமைக்க தெரியாது, துணி துவைக்க தெரியாது, எதுவுமே.
ஆமா, நமக்கே கோவம் வருது. நமக்கு தான் அவனை பிடிக்காதே. இதுக்கு பேர் தான் பொசசிவ்னஸாக இருக்குமோ? பாப்போம்.
ஆ
இவனை இவளை இங்கேயே இருக்க வச்சிருவான் போல. வரேன் இரு. தண்ணி தாங்க.
குந்தாணி தண்ணி எப்படி என்ன மாதிரி ஸ்வீட்டாக இருக்கா?
சரிடா, லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏன் இப்பயே கிளம்புற? நைட் இருந்துட்டு டின்னர் முடிச்சுட்டு காலைல போகலாம்ல.
இவனை
இல்லை லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்னடா நீ டெய்லி வெளியே போயிட்டு வர, உனக்கு ஏதாச்சும் கொரோனா இருந்தா?
ஆத்தி.
பாவம் வாழ வேண்டிய பொண்ணு, இன்னும் கல்யாணம் கூட ஆகல.
சரிடா, நான் கிளம்புறேன்.
ஏய் குந்தாணி, அவ பொய் சொல்கிறாடி.
இன்னொரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்க்குறேன்.
ஏய்
ஓகே பாய்.
பாய் பாய் அம்மா.
ம் என்ன என் ஃப்ரெண்டை பிளான் போட்டு வெளியே துரத்துன மாதிரி இருக்கு.
தெரிஞ்சா சரி.
ஆமாம், பொசசிவ்னஸ்ல ஏதோ லைட்டாக கருகிற ஸ்மெல் வரல. ம்
என்ன இவன் மேல நமக்கு ஒரே பொசசிவா இருக்கே, சரி இல்லையே. ஒருவேளை இதுக்கு பேர் தான் லவ்வா இருக்குமோ? சரி ஓகே, அவனுக்கும் நம்ம மேல லவ் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் அம்மா வயிறு வலிக்குதே, ஐயோ அம்மா வயிறு வலிக்குதே, ஐயோ முடியலையே, ஐயோ வயிறு வலிக்குதே.
ஏய் ஏய் என்ன என்ன என்னாச்சு?
நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தா நல்லா பார்த்துப்பாங்க, உன்னெல்லாம் கட்டிக்கிட்டு ஐயோ ஆ.
சரி சரி சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த வரேன்.
ஐயோ ஐயோ அம்மா வலிக்குதே, அப்பா முடியலையே.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ
இந்தா இந்தா இந்தா, முதல்ல இந்த தண்ணி குடிச்சு முடி. வலிக்குதா இன்னும்? நான் வேணா நம்ம ஃபேமிலி டாக்டர் கால் பண்ணவா? எதனா சொல்லு, அம்மா கால் பண்ணவா? ஆ,
இந்தா இந்தா ஃபர்ஸ்ட் நீ தண்ணி குடியேன். சும்மா தான் சொன்னேன்.
சும்மா தான் சொன்னியா? ஏண்டி உனக்கு எது இதில் விளையாடணும்னு விவஸ்தை இல்லை? நாளை பின்ன உனக்கு இதே மாதிரி ஆகி நான் வராமல் போயிருந்தா என்ன பண்ணுவேன்? ஆ,
நிறுத்து. சும்மா உனக்கும் என் மேல லவ் இருக்கான்னு பார்க்கறதுக்காக சின்னதா ஒரு ப்ராங்க் பண்ணி பார்த்தேன், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காத, சரியா?
நான் இந்த வாய்.
ஆமா. என் மேலே கை வைக்கிற திரும்ப நீ திருந்தவே மாட்டல்ல.